இவை எல்லாவற்றையும் தோன்றிடச் செய்கின்ற சக்தி பராசக்திக்கு இருக்கிறது என்று பாடியவன் எனது சற்குரு மகாகவி பாரதி. அந்த வகையிலே இந்த கல்லையும் வைரமணி ஆக்குகின்ற முயற்சியாக எனக்கு தோன்றா திணையாக நான் நினைக்கின்ற மாத்திரத்திலெல்லாம் என் அருகே இருந்து என்னை அழைத்து கொண்டு செல்கின்ற எனது சற்குரு மகாகவி பாரதியாரின் திருப்பாதங்களை தொழுது வணங்கி போற்றுதலுக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சபையில் அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் இந்நிகழ்வை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் மெய் மொழிகளால் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மனம் மகிழ்வு. முதல்ல தமிழ் மதுரம் பொதுச் செயலாளராக என்னை அறிவித்திருக்கின்ற டாக்டர் வேலுப்பாண்டியன் குருசாமிக்காக ஒரு ஏற்புரை சின்னதா. இது எதுக்காக இந்த தமிழ் மதுரம் அவர் விளக்கமா சொல்லிட்டார். இந்த தமிழ் மதுரத்துல அவர் கலித்தொகையை சொல்ற போது கூட அவர் கவித்தொகைன்ட்டார். ஏன்னா அவருக்கு தமிழ் கொஞ்சம் சிரமமா இருந்தவரையும் கூட தமிழை வாசிக்க செய்திருக்கிறது இந்த தமிழ் மதுரம் என்றால் இதுதான் தமிழ் மதுரத்தினுடைய வெற்றிக்கான அடையாளம். நல்லா கை தட்டலாங்க, ஏன்னா நாங்க போற இடங்கள்ல கைத்தட்டல் கேட்டு வாங்குவோம், தப்பு கிடையாது. இந்த தமிழ் மதுரத்துல என்ன செய்வோங்கிறத அவர் தெளிவா சொல்லிட்டார். இதுல ஒரே ஒரு பாட்டு ஆசார கோவை இதை மட்டும் சொல்றேன். வைகரையாமும் துயில் எழுந்து தான் செய்யும் நல்லறமும் ஒன்பொருளும் சிந்தித்து வாய்வதில் தந்தையும் தாயும் தொழுதழுக என்பது முந்தையோர் கண்ட முறை. இவ்வளவுதான். இந்த பாட்டு என்ன சொல்லுது? காலையில நேரத்துல எந்திரிப்பா, எழுந்த உடனே அம்மா அப்பாவை தொட்டு கும்பிடு, அதுக்கப்புறம் நீ என்ன செய்யணும்னு சிந்திச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இதையே சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நம்ம கொண்டு போயிருக்கோமா அப்படிங்கிற கேள்வி எழுமானால் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதனால இந்த ஆசாரக்கோவை போன்ற இதெல்லாம் 18 கீழ்கணக்கில் இருக்கிற நூல்கள் இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்து நாங்கள் குறிப்பிட்ட நூல்கள் சொல்லியிருக்கோம். எது எது சொல்லியிருக்கோமோ அது மட்டும்தான். ஆசாரக்கோவை, திரிகடுகம், அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா கலித்தொகையில 17 மேல் கணக்குல கலித்தொகையில அன்பெனப்படுவது தன்கிளை செராமை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொன்னு இருக்கு பாருங்க, பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். அப்படின்னா என்ன? நம்ம பண்பாடுங்கிறது என்ன? பெரியவங்களை பார்த்தா ஒரு வணக்கம், சிறியவர்களை பார்த்தா ஒரு புன்சிரிப்பு, தோழமைகளை பார்த்தால் ஒரு அரவணைப்பு, அவர்களுக்கு துன்பம் வருகின்ற பொழுது அவர்களுக்கு நன்சொல் கூறுதல். அது திருமூலரும் அழகா சொல்லியிருக்கார். ஆக இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி கொண்டு போய் சேர்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எழுந்துகிட்டே இருந்தது. அதற்கான ஒரு வடிவாக்கமாக இந்த தமிழ் மதுரத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோம். இன்னொன்னு சொல்லணும், இந்த தமிழ் மதுரம் நவம்பர் மாதத்துல ஔவை போற்றுதும் ஔவை வாழ்த்துதும் பாரதியார் போற்றுதும் அப்படிங்கிற வகையில ஔவையையும் பாரதியாரையும் இணைத்து முதல்ல ஒரு போட்டி நடத்துவதாக இந்த தமிழ் முடிவு செய்திருக்கிறது. உங்கள் அனைவரினுடைய வாழ்த்துக்களோடும் எங்கள் தலைவர் ஐயா திரு கிருஷ்ணன் ஐயா அவர்களினுடைய ஆசிகளோடும். அதுதான் சரிங்க. எல்லாரும் நிறைய சொன்னாங்க. எங்களோட நிர்வாக குழுவில் இணைந்திருக்கின்ற திருமதி தேன்மொழி அவங்க இந்த சூழல்ல வந்து உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், ஏன் அவங்கள மட்டும் சார் மேலே கூப்பிட்டார் அப்படின்னு. நானுமே கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா நிறைய பேர் கீழே இருக்காங்க, நம்ம நிகழ்வை முடிக்கணும், அவர் ஏன் மேலே கூப்பிட்டார், இந்த பதிவு பண்ணணும். அவங்க ஊர்ல வந்து ஒரு இக்கட்டான சூழலையும் தாண்டி விருதுநகர்லேருந்து இந்த விழாவிற்காக புறப்பட்டு வந்தமையால் அவர்கள் மேடைக்கு அழைத்தார்கள் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்திருக்கிறேன். அவங்க அம்மா இப்பதான் இறை திருவடி சேர்ந்தாங்க. அந்த சூழலையும் கூட இங்கே வந்திருக்கிறது எனக்கு நிச்சயமா மனம் மெய் சிலிர்க்கிறது, மனத்தால் மெய் சிலிர்க்கிறது என்பதை சொல்லிட்டு, அடுத்து எப்போ வருவாரோ ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் கோவையிலே ஆத்மார்த்தமாக வழங்கி கொண்டிருக்கின்ற நிகழ்வு 18 வருஷம். மகர ஜோதி அப்படிங்கிறது 18 படிகளை கடந்த பிற்பாடு மகர ஜோதி. அதுதாங்க 18 வருடங்களாக எப்போ வருவாரோ மேடையிலே தொகுத்து வழங்கியதன் பயன்தான் தமிழ் மதுரம் உருவாகி இருப்பதற்கான காரணம் என்பதை நான் தெளிவுடன் சொல்கிறேன், ஆத்மார்த்தமா சொல்றேன். மேடை என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் பாருங்க. எப்போ வருவாரோ மேடை என்னதான் செய்யாது அப்படிங்கிறது தான் என்னோட எல்லாவற்றையும் எனக்கு தந்தது எப்போ வருவாரோ மேடை தான். அந்த எப்போ வருவாரோ மேடைக்கு தமிழ் மதுரத்தினுடைய தொடக்க விழாவையும் தமிழ் மதுரத்தையும் சமர்ப்பித்து என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்றேன். சார்ட்ட பேசுற போதெல்லாம் ஒன்று சொல்வார், ஏற்புரைங்கிற போது அது நன்றி உரை சொல்றதுக்கு தனியா இருக்காங்க, அவங்க சொல்லிக்குவாங்க. ஆனா ஏற்புரைன்னு இதை நான் பதிவு பண்ணலைன்னா நான் எப்போ வருவாரோ மேடையில் நான் இருந்ததுக்கான அடையாளம் இல்லாம போயிடும். ஏன்னா சார்ட்ட வந்து எப்போ வருவாரோ மேடை ஏறுற போதெல்லாம் ஒரே விஷயம் தாங்க, சார் எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருவார், நீங்க என்ன வேணா பண்ணிக்கணுமா, கரெக்ட் டைம் முடிச்சிருங்க. எனக்கு 6 மணி ஆனா உதறலாயிடும், ஐயோ அருளிசை தொடங்கணுமே. அடுத்தது 6:30 ஆயிடுச்சுன்னா ஐயோ மேலே வரணுமே எல்லாரும். ஐயோங்கிறது அவச்சொல் கிடையாது, ஏன்னா கம்பன் நல்லா பாடியிருக்கான். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோலியன் மறைந்து ஐயோ ராவணனோட அழகு பேரழகுன்னு பாடியிருப்பார். அதனால ஐயோ வந்து அவலச்சொல் கிடையாது, அது அழகான சொல் தான். அதையும் பதிவு பண்ணிக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா கம்பனை தெரியுங்கிறத அப்பப்போ சொல்லணும் இல்லைங்களா. அவர் வேற வந்து கம்பராமாயணத்தை நான் பார்க்காம சொன்னேன்னு சொல்லியிருக்காரு, அதனால அது கூட இந்த ஒரு செய்தி. அப்போ எப்போ வருவாரோ மேடையில் நான் கத்துக்கிட்டது எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டது எங்க அப்படின்னா அது நிச்சயமா எப்போ வருவாரோ மேடை மட்டும் தான் அல்ல. இந்த நேரத்தில் நான் தெளிவா சொல்லிட்டேன், அதுல கத்துக்கிட்டது தான் என்னை ஒவ்வொரு படியா உயர்த்துச்சு. கோவையிலே இனம் கண்டு கொள்ளப்பட்டு கம்பராமாயண தொடர் சொற்பொழிவு தொடங்கி எல்லா கோவில்களிலும் குடமுழுக்கு, திருவாரூருக்கு சென்று அங்கு சொற்பொழிவு, நம்முடைய விருதுநகரில் போய் கம்பராமாயண சொற்பொழிவு என்றால் இதற்கெல்லாம் அடிப்படை மூல காரணமாக இருந்தது. எப்படி H2O அப்படின்னா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் தேவையோ தண்ணீருக்கு, அப்படி எனக்கான ஹைட்ரஜனும் ஆக்சிஜனாகவும் இருந்தது. எப்போ வருவாரோ மேடை என்பதிலே மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக் கொள்வதிலே அகமகிழ்வு. சார் வந்து சாரோட விழாவில் நம்ம சாரை பற்றி பேச முடியாது, இது எங்களோட விழா, நான் சாரை பற்றி பேச முடியும் அப்படிங்கிறத சொல்றேன். டைம் ஆயிடுச்சு சொல்றாரு. ஆக அந்த வகையில் இதுக்கு வந்து சேக்கிழார்ல ஒரு உதாரணம் சொல்லணும். சேக்கிழார் எழுதியிருக்க அந்த பெரிய புராணத்துல ஒரு காட்சிங்க, இயற்கை காட்சி. ஏன் நம்ம வந்து பல இலக்கியங்களை கொண்டு போய் சேர்த்தணும்னு சொல்றதுக்காக இந்த வயல்வெளியில பார்ப்பீங்க, எல்லாம் தெரியும், வயல் வச்சிருக்கவங்களுக்கு தெரியும், கனகராஜ் சாருக்கு நான் சொல்ல வேண்டியதே இல்லை. வயல்வெளியில இந்த தென்னை மரத்துக்கு கீழே தண்ணி தேங்கி போய் நின்னுக்கும். வரப்புல வச்சிருந்ததெல்லாம் தென்னை மரத்துக்கு கீழே தண்ணி போய் தேங்கி நின்னுக்கும். இந்த தண்ணி தேங்கி நின்ன இடத்துல இந்த வயல்ல இருக்க மீன்கள் எல்லாம் என்ன பண்ணும்னா, சில சமயம் குழி, அந்த வயல் அந்த தென்னை மரத்துக்கிட்ட தேங்காய் விழுந்து விழுந்து குழி ஆயிருக்குமா, அதுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கும். ஏன்னா இவன் புடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு. இங்க ஏன்னா மீனா வந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து நல்ல சைவ பிரியர் அவரு, ஆனா அதை சொன்னதை அந்த மீன் கதையை சொல்லியிருக்காரு. இந்த மீன் ஒளிஞ்சிருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மீன் ஒளிஞ்சிருக்கிற போது சில சமயங்கள்ல அந்த மேல வர்றதுக்கு அது பாடுபடும். எங்கிருந்து சொல்லுங்க பார்க்கலாம், இப்ப சொன்னாங்க குழியில. அந்த குழியிலிருந்து மேல வர்றதுக்கு பாடுபடுற போது அப்ப என்ன ஆகும் தெரியுங்களா? எங்கேயோ இருந்து பறந்து வந்த ஒரு நாரை என்ன பண்ணும்னா, மேல தென்னை மரத்து மேல அப்படி ஒரு தட்டு தட்டிட்டு போகும். தட்டு தட்டின உடனே அங்கிருந்து ஒரு தென்னம்பழம் கீழே விழும். எங்க? சரியா அந்த குழிக்கு நேரா விழும். ஆச்சுங்களா? இப்ப பக்கத்துல இருக்கிற பலாப்பழ மரத்துல இருந்து அந்த பலாப்பழம் கனிந்து அப்படியே அதில் இருக்கின்ற தேனும் அதன் பலாப்பழத்தினுடைய சாறும் அப்படியே கீழே ஒழுகும். ஒழுகி எங்க நேரா விழுகும்னா, எந்த குழியிலிருந்து மீள முடியாமல் மீன் தத்தளித்துக் கொண்டிருந்ததோ அந்த குழியிலே விழ, இந்த மீன் அந்த தேனும் அந்த பழச்சாறும் நீராக மாறியது போன்ற ஒரு தோற்றத்துல அப்படி மேல வந்தோடனே இந்த குழியில் இருந்த மீன் அந்த நீற்றின் மேல், எந்த நீற்று, எந்த நீருங்க? பலாப்பழச்சாறு தேனு, அந்த நீர் மேல ஏறி அப்படி மேல வயலுக்குள்ள மீண்டும் வரும். அப்படித்தான் நானும் எத்தனையோ இக்கட்டுகளை தாண்டி எப்போ வருவாரோ மேடை எனக்கு அந்த ஆக்கத்தை தந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
இதுதான் தமிழ் மதுரம் தோன்றக்கான வரலாறு. ஏன்னா 18 படிகள் மகர ஜோதி, 18 ஆண்டுகள் எப்போ வருவாரோ தமிழ் மதுரம். அதுதான் அந்த மாமா சரியா மா. எங்களுடைய நிர்வாக குழுவில் ஒரு பேரை விட்டுட்டாரு. நிர்வாக குழுவில் குமரன் என்டர்பிரைசஸ் நிர்வாகி திருமதி தேன்மொழி அவர்களும் இதில் இருக்காங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து சந்திரபிரியா ஒருங்கிணைப்பாளர் குழுவில் அவங்க பேரையும் சொல்ல அவர் மறந்துட்டாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எங்களுடன் தொடர்ந்து பயணிக்க இருக்கின்ற ஈசன் பிரிண்டர்ஸ் இனிமேல் தொடர்ந்து எல்லா அழைப்புதல் முதல் கொண்டு குழந்தைகளுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய நோட்டீஸ் எல்லாமே அடித்து தருவதாக ஈசன் பிரிண்டர்ஸ் ஆனந்த் சொல்லியிருக்கார். அதனால எங்களுக்கு அது ரொம்ப எளிதாயிரும். இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு சொன்னா என்னுடைய மிகப்பெரிய மிக அருமையான தோழமையான திருமதி சித்ரா வேலுசாமியினுடைய மருமகன் இனியா அவனுடைய வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. லஸ்டரியான் அப்படிங்கிற ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்காரு. தொடர்ந்து உங்களுக்கு வந்து நாங்கள் குழந்தைகளுக்கான என்னென்ன ஃபோட்டோஸ் எடுக்கிறது அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்கங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுட்டு, இது வந்து தமிழ் மதுரத்துக்கான ஏற்புரை. கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாலும் கூட எனக்கு இதெல்லாம் சொல்லாமல் எங்கே விட்டு போயிருமோன்னு ஒரு நெருடல் உண்டு. அதனால தான் இப்போ மேடைக்கு கூப்பிட்ட போதும் கூட கங்கா மருத்துவமனையினுடைய திருமதி இயக்குனர் திருமதி ராஜசபாபதி அவர்களையும் நம்ம அருட்கலைக்கழக தலைவர் அவர்களையும் கூட மேலே கூப்பிட்டோம். இதில் திருமதி ராஜசபாபதி அவர்கள், அதாவது கங்கா மருத்துவமனை கிருஷ்ணன் சார் மூலமாக தான் எனக்கு அறிமுகமாச்சு. ஆனால் கிருஷ்ணன் சார் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இல்லைம்மா என்னமோ தெரியல உங்கள் தமிழ் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு கூப்பிடுறாங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். அந்த தமிழை நான் உங்களிடம் தக்க வைத்துக் கொண்டிருப்பதாகத்தான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து எல்லா நிகழ்வுகளும் அவங்க தனியாக செய்துட்டு இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம் கோயிலில் நிறைய நிகழ்வுகள் நடத்துறதெல்லாம் அழைத்ததோடு இந்த தமிழ் மதுரம் நல்லபடியாக வரணும்னு நினச்சதுனால தான் அவங்களையும் மேடை, நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க, அவங்களையும் மேடை கூப்பிட்டு நாங்கள் வந்து அந்த லோகோ வெளியிடுறதுக்கு அழைச்சோம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் சொல்லிட்டு, என்னுடைய நூலுக்கான ஏற்புரை ஒரு 5 மணித்துளிகள் தான். இந்த நூல் சும்மா எழுதிட முடியுமா? அதெல்லாம் ரொம்ப சிரமம். சார் முத்தையா சார் வந்து ரொம்ப எளிதாக அப்படி சொல்லிட்டு போயிட்டார். அவர் எனது ஆசான் தான், எனக்கு நம்பிக்கை அப்பப்போ ஊட்டுவார். அதே சமயத்தில் ஒன்று சொல்லுவார், நீங்கள் எழுதுறதை மற்றவங்க படிக்கிற மாதிரி எழுதுங்கம்மா அப்படின்வார். அதை தெளிவாக சொல்லுவார். அது வந்து இப்போ நீங்கள் வாசித்து பார்த்துட்டு தான் சொல்லணும், அது படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த 12 திருமுறைகள் அவர் குறிப்பிட்டார் நாயன்மார்கள்னு. 12 திருமுறைகள்ல 12 திருமுறைன்னா உங்களுக்கே தெரியும், திருநாவுக்கரசர் எழுதுனதும் திருநாவுக்கரசர் எழுதுன தேவாரம், மூவர் தேவாரம் மூணுமே என்னன்னா 7 வந்துடும். முதல் 3 திருமுறைகள் ஞானசம்பந்தர், அடுத்த 3 திருமுறைகள் அப்பர், அடுத்த திருமுறை சுந்தரர், 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர், 9ஆம் திருமுறை மற்ற ஆசிரியர்கள் பாடியதுல அடுத்து இப்ப இந்த திருப்பல்லாண்டு பாடினவங்கெல்லாம் அதுல வருவாங்க. அடுத்தது பார்த்தோம்னா 10ஆம் திருமுறை திருமூலர், 11ஆம் திருமுறை காரைக்கால் அம்மையார் உள்ளிட்டவர்கள் எழுதிய திருமுறை, 12ஆம் திருமுறை தான் சேக்கிழார் பெருமான் எழுதிய சுந்தரர் பாடிய திருத்தொண்ட தொகையை வச்சு எழுதின சேக்கிழார் பெரிய திருத்தொண்ட தொகை வச்சு எழுதின பெரிய புராணம். இப்ப நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நீங்க இந்த ஏன்னா இந்த நூல் வந்து இப்ப நூல் வெளியிட்டு நாங்க போயிட்டா நீங்க நூலை வாங்குறது வாங்காதது உங்க விருப்பம். ஏன்னா நான் வாங்குங்கன்னு கட்டாயப்படுத்த முடியாது. ஆனா ஏன் வாங்கணும்னு சொல்றேன். இந்த 12 திருமுறைகள் 27 ஆசிரியர்கள், அந்த 27 ஆசிரியர்கள் பற்றிய குறிப்பும் அந்த 27 ஆசிரியர்கள் எழுதிய பதிகங்களும் எது எளிதோ அதையும் காரைக்கால் அம்மையார் சொல்லியிருப்பாங்க, அறிவானும் தானே அறிவிப்பானும் தானே அறிவாய் அறிந்தவனும் தானே அப்படின்னு. ரொம்ப அழகா இது எவ்வளவு எளிதா இருக்கு பாருங்க. அறிவிக்கிறவனும் அவன் தான், அறிவிப்பானும் தான் தான். அடுத்தது பார்த்தோம்னா அறிவாய் இருக்கிறவனும் அவன் தான், பெருமான் சிவபெருமான். அதை சொல்லி இருக்கிறது எளிதா அவங்களுடைய மூத்த திருப்பதிகத்துல எழுதியிருப்பாங்க. அற்புத திருவந்தாதி இன்னும் எளிதா இருக்கும். இது ரெண்டையும் நம்ம கொண்டு போய் சேர்த்தோம், வேற யாருங்க சேர்த்த முடியும்? நம்ம ஜெனரேஷன் தாங்க சேர்த்த முடியும். இல்லைன்னா நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு போகாம போயிடும். அதுக்காக அந்த அப்ப நீங்க இந்த 12 திருமுறைகள் நூல் அருளி செயல்களும் 12 திருமுறைகள் ஆசிரியர்களை பற்றி எழுதியிருக்கு. அந்த 27 ஆசிரியர்களுக்கான குறிப்பு, என்ன பதிகங்கள் முக்கியமோ அதை மட்டும் எழுதியிருக்கிறது. அந்த ஒரு நூலை நீங்க படிச்சா எந்த மேடையிலும் சைவத்தை பற்றி தெளிவாக பேச முடியும். நல்லா கைத்தட்டிடலாம், ஏன்னா நீங்க ஒவ்வொருத்தரா தட்டி பேசுறீங்க. அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இங்க நூல் வந்து விழா சலுகையாக ஒரு அறிவிப்பு இருக்கு. அதை வந்து தொகுப்பாளர் சொல்லிடுவாங்க எவ்வளவு விழா சலுகைங்கிறது. அது கனகராஜ் சார் பத்தி நான் சொல்லவே வேண்டியதில்லை. அவர் வாங்கிட்டு போய் அப்படியே மொத்தமா திருவாரூர் ஆன்மீக மாணவர் அமைப்புக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா அவருக்கும் தியாகராசருக்கும் ரொம்ப நெருங்கிய சொந்தம் அவர் தங்கை அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தித்தி திருக்குமாவை பத்தி மரபின் மைந்தர் முத்தையா மிக அழகாக சொல்லிட்டார். ஆனா இந்த 12 திருமுறைகள் எழுதுறதுக்கு நான் பட்ட பாடுங்க, இதை எழுத்துப்படி எழுதி கொடுத்துட்டேன் ஐயாட்ட. 5 மாசம் ஆச்சு, நான் அதை மறந்துட்டேங்கிறது வேலைப்பழு. 6 மாசம் கழிச்சு கேட்குறேன், அதை காணோம், எழுத்துப்படியே காணோம். எப்படி பாரதியாரோட சங்கரன் கதை போச்சோ அந்த மாதிரி இதுவும் போயிடுச்சு. போன உடனே நான் ரொம்ப அப்போ உடனே என்னுடைய தோழி ஒருத்தவங்க சொன்னாங்க, இடைமருதூர் மஞ்சுளா சொன்னாங்க, ஒன்று பண்ணுமா விநாயகருக்கு நான் அந்த திருப்பொல்ல பொல்லா பிள்ளையாருக்கு ஒரு முடிஞ்சு வை 11 ரூபா அப்படின்னு. 11 ரூபா முடிச்சு வச்சுட்டு ஐயாட்ட கூப்பிட்டு, ஐயா எப்படி நான் இன்னும் என்னால் திரும்ப எழுதவே முடியாது. அது விரதம் இருந்து எழுதியிருக்கேங்க. காலையில் விரதம் இருந்தாதான் அந்த யாவருக்குமாவும் தித்தி திருக்குமாவும் எழுதுனேன் நான். அவ்வளோ எழுதுறதுங்கிறது என்னென்னா ஒரு நிலையில தான் எழுத முடிஞ்சது என்னால். அது அடுத்து கேட்குற ஐயாட்ட, சரிம்மா எப்படியாவது கிடைச்சிரும் தேடு தேடுன்னு தேடி கொஞ்சம் எங்களுக்குள்ள அந்த நேரத்தில் சங்கடம் கூட வந்தது. அதுக்கப்புறம் அந்த பொல்லாப்பிள்ளையாருக்கு எழுதி வச்சப்புறம் எப்படி திருமுறைகளை தேர்ந்தெடுக்க பொல்லாப்பிள்ளையார் உதவினாரோ அப்படி இந்த சிறு தூசாக இருக்கின்ற மகேஸ்வரி சத்குருவுக்கும் கூட பொல்லாப்பிள்ளையாரே உதவி செய்து அந்த எழுத்துப்படியை எடுத்து கொடுத்தார். அது மேலூர் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் கூடவே இருந்து நான் பணி செஞ்சிருக்கேன் நிறைய நாள் அது கூட இருந்து. அதே மாதிரி தித்தித்திருக்குமோ எப்பவும் சொல்ல வேண்டியதில்லை. தித்தித்திருக்குமோல ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும், கொஞ்சம் இது நேரமானாலும் பரவாயில்ல. நற்பால் அப்படின்னு சொல்லுவா, கறந்த நற்பாலும் தயிரும்னு பெரியாழ்வார் சொல்லுவார். நற்பால்னா என்னங்க? நற்பால்னா என்ன? பால் சுத்தமா இருக்கணும் அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா நற்பாலுக்கு பெரியாழ்வார் கொடுக்குற விளக்கம் என்ன விளக்கம்? குழந்தை அழுத உடனே தாய்ப்பால் எப்படி சுரக்குதோ, கண்ணுக்குட்டி கத்தன உடனே எது சுரக்கும்? மடி, பசுவோட மடி சுரக்கும். சுரந்து நிக்கிற போது அந்த பாலை கறந்துடக்கூடாது. முதல்ல கண்ணுக்குட்டி குடிச்ச பிற்பாடு, அதற்கு பிற்பாடு அந்த பால் பக்கத்துல மடிக்கு பக்கத்துல உட்கார்ந்து, பசுவினுடைய மடிக்கு பக்கத்துல உட்கார்ந்து அதுக்கு நோகாம மடிக்காம பிடிச்சு, அது பிடிச்சும் பிடிக்காமையும் இருக்கிற போது தானா வழிந்து அந்த பாத்திரத்தை நொப்புமா. அதனாலதான் வள்ளல் பெரும்பசுக்கள்னு ஆண்டாள் சொன்னார். அப்படி சுரக்கிற பால், அப்படி கறக்கிற பால் தான் நற்பால். அதனாலதான் கறந்த பால் கண்ணலோடுன்னு யாரு நம்முடைய மாணிக்க வாசகரும் எழுதினார். அதான் அந்த கண்ணல் சூடு குறையாம இருக்கும், அதே சமயத்தில் அந்த பாலில் தித்திப்பு இருக்கும். இதெல்லாமே நீங்க தித்தித்திருக்குமோ புத்தகத்தை வாங்கினீங்கன்னா தெரியும். அதே மாதிரி சுடர் திருவடி அவர் சொன்னது கரெக்டு தான். மரபில் மைந்தன் முத்தை அவர்கள் குறிப்பிட்டது போன்று அது வந்து நான் ஆன்மீக இதழில் எழுதின தொடர் தான், அது கட்டுரை தொடர். அடுத்து பார்த்தோம்னா குட்டி தேவதைகளுக்கு அவர் சொன்னார், இவங்க ஸ்கூலுக்கு ஞாபகத்தில் எழுதியிருப்பாங்க. நான் அப்படியெல்லாம் இல்லை, அது அவருக்கு நான் சொல்லலை, அது ரகசியமாக தான் இருக்கு. இதை எழுதுறதுக்கு நான் பண்ண முயற்சி சொல்லட்டுங்களா? ஒரு தொழிலை அல்லது ஒன்றை செய்கிறோம்னா, நான் எப்போ ஒரு வாரம் மேடையில சொல்றேன் அதே வார்த்தை தான், ஆத்மார்த்தமாக செய்தால் எல்லா செயலும் வெற்றியடையும் என்பதுதான் என்னோட கருத்து. ரொம்ப சிம்பிளுங்க. இந்த ஸ்கூல் நான் வந்து 3 வயசுல இருந்து 12 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைகளுக்கான சைக்காலஜி தான் எழுதியிருக்கேன். இதுக்காக நான் பண்ணது என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஸ்கூல்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதி கேட்டு ஸ்கூலுக்கு அவங்க ஸ்கூல் வேன்லயே போய் ஃபர்ஸ்ட் எல்கேஜியில் உட்காந்து யூகேஜிக்கு போய் first standard, second standard, third, fourth, 12 வயசு அப்படிங்கிற பொழுது 6 வயசு, 6வது 7வது வயசு, 7வது வகுப்பு வரைக்கும் வரும். எல்லா வகுப்புலையும் உட்கார்ந்து உட்கார்ந்து குழந்தைகளோட குழந்தைகளா பேசி எழுதப்பட்டது தான் அந்த குட்டி தேவதைகள் நூல். அதுல வந்து நீங்க படிச்சிட்டீங்கன்னா குழந்தைகளை வந்து எப்படி நம்ம அந்த பர்சனாலிட்டின்னு இப்பெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, மோட்டிவேஷன் செஷன்ஸ்ல நம்ம நடத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு செல்ஃப் எஸ்டீம் ஆகட்டும், ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் ஆகட்டும் வளரணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து இந்த 12 வயசுக்கு மேல ஒன்றும் வளராது.
3 வயசுல இருந்து நீங்க ஒரு கிட்டத்தட்ட 7 வயசுக்குள்ளேயே கம்ப்ளீட் ஆயிடும். சைக்காலஜி படிச்சவங்களுக்கு தெரியும். 3 வயசுல இருந்து 7 வயசுக்குள்ளேயே நம்ம என்ன சொல்லி தரோமோ அதுதான். அடுத்து அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் நீங்க படிப்படியா ஏத்துறீங்க பாருங்களேன், அது என்ன அப்படின்னா காஃபி டிகாஷன் சேர்த்துற மாதிரி. அப்போ 3 வயசுல இருந்து 12 வயதிற்குள்ளாக குழந்தையை அவளுடைய குழந்தைகளுடைய ஆளுமை திறனை வளர்த்துகின்ற பொழுது குழந்தைகள் மிகப்பெரிய திறமைசாலிகளாக இன்றைக்கு மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்கள் போன்று நிச்சயமாக எல்லா குழந்தைகளும் வருவார்கள் என்பதுதான் உண்மை. இதுதாங்க என்னுடைய ஏற்புரையாக நான் சொல்லிக்கிட்டு நல்ல நிகழ்விற்கு இன்னும் நிறைய சொல்லலாம். ஆனால் நேரம் கருதி நம்முடைய கனகராஜ் சார் அவர்கள் இங்கு வந்து சிறப்பித்ததாகட்டும், முத்துமணி சார் அப்படிதான் அவர் தன்னுடைய நூலை பற்றியும் சொன்னார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த நூலுக்கு நான் கொஞ்சம் எப்படி பண்ணணும் என்னன்னு சொன்னதுனால குறுந்தானியத்தை பற்றி கொஞ்சம் அதிகமாக பேசிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் குறுந்தானியம் நூல் இங்கே வைக்கலங்கிறதையும் சொல்லிடுறேன். கரெக்டு தானுங்க, என்னுடைய நூல் தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நூலை நீங்கள் வாங்குங்கள். நான் சொன்ன உடனே சார்கிட்ட போய் கேட்டேன், ஏன் திரும்ப திரும்ப சுற்றி சுற்றி கிருஷ்ணன் சார்கிட்ட வர்றேன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. சார் இது எப்படிங்க சார் ஆரம்பிக்கிறது, புக்கு சார் உங்கள் டேட் வேணும்னு கேட்டேன். நீ எப்போ வேணாலும் நீ கூப்பிடுமா, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சார் வந்து இந்த இப்போ ஒரு வாரம் மேடையில் 2024 ஒன்று சொன்னார், இது போன்று 1000 மேடைகள் உனக்கு வருமான்னு சொன்னார். அந்த வாக்கு பலித்தது. அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தங்க. அந்த ஆத்மார்த்தெல்லாம் தான் என்னை இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்குங்க. இப்போ என் கூட துணை நிற்கிறதுக்கு இத்தனை ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் லேசுப்பட்டவங்க இல்லை, எல்லாம் தமிழ்துறை தலைவர்கள் உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம், இன்னொருத்தவங்க இன்னொரு இயக்கத்தில் இருக்கவங்க, எல்லாரும் வந்து வந்து இப்போ நம்மளுக்கு வேலை செய்யணும்னு என்ன இருக்குங்க? எல்லாரும் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நான் சொல்கின்ற சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதால் இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த வகையிலே அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அதே மாதிரி கனகராஜ் சார், அப்புறம் வேலாயுதம் ஐயாவை குறிப்பிடணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த நூலை எழுதுங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு. என்கிட்ட என்ன பண்ணணும் ஏதுன்னெல்லாம் கிடையாது. பொதுவாக வேலாயுதம் சார் அக்ரிமெண்ட் பேசுவார். ஆனால் என்கிட்ட அக்ரிமெண்ட் அன்னைக்கு வெல்வது வெகு சுலபத்துக்கும் பேசல, இன்னைக்கும் பேசல. நீங்கள் கொடுங்க நான் எழுதுறேன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா என் மேலே அவ்வளோ நம்பிக்கை. அதுக்கு அவர் சொன்ன விளக்கம், மரபின் மைந்தன் முத்தையா கிருஷ்ணன் சார் பட்டறையிலேருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னு. உள்ளபடியே முன்னதாக பாரதியின் பட்டறையிலிருந்து தான் இவங்களுக்கு எனக்கு வழிகாட்டியாக நான் இங்கே வர முடிஞ்சது. அது குப்புலிங்கம் அண்ணாவும் உதவி இருக்காருங்கிறத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிட்டு, நல்ல ஒரு நூல் மதிப்புரை சொல்லியிருக்கார் முத்தையா சார். அதனால் அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனம் மெய்மொழிகளால் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு, வந்திருந்த அத்துணை பேருக்கு எல்லார் பேரையும் சொல்லணும், ஆனால் சொல்லுறதுக்கு நேரம் இல்லாமையால் உங்களிடமிருந்து விடைபெறுவதில் மகிழ்கிறேன். இது இன்னொன்று சொல்லணும், ராமர் கோவில் தாமா இதுக்கு, நான் அதை பாதியில விட்டுட்டேன். இது சார் எங்க சார் வெளியிடுறது, என்ன பண்றது அப்படின்னு சார் யோசிக்கவே இல்லை. இதுக்கானது ராமர் கோயில் மட்டும்தாமா அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா நான் ஆத்மார்த்தமாக நினைக்கின்ற வணங்குகின்ற கடவுள் யாருன்னா, என் கல்யாணம் புதுசுல ராமர் கோயில் இந்த பின்னாடி அப்பெல்லாம் இவ்வளோ அழகா இல்லை கோயில், கொஞ்சம் சின்ன கோயிலா இருந்தது. அப்பெல்லாம் அங்கே உட்கார்ந்து நானும் என்னுடைய கணவர் சத்குரு பிரேம்ராஜும் நிறைய பேசியிருக்கோம். ஸோ அந்த ராமர் தான் என்னை இன்று இந்த நேரத்தில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார் என்பதை சொல்லி எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும்.